Hola! Vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
பழம் தமிழர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது எப்படி இருந்தது?
கிமு மூன்றாம் நூற்றாண்டு, கி அதுலேருந்து கிமு ஒன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்துக்கிறோம். முன்னாடி ஒரு முந்நூறு வருஷம் நம்ம sangakalam. அதுலேருந்து தான் நமக்கு ஓரளவுக்கு வழிபாடு பற்றிய ஆதாரங்கள் கிடைக்கிது. அதில் குறிஞ்சி திணை மலை, அதில் உள்ள கடவுள் வந்து முருகன்.
முருகனுக்கு அந்த காலத்துல வந்து மாமிசம் படைக்கிறாங்க.
முருகனுக்கு ஆமாம், ஆட் ஆட்டுக்குட்டி அறுத்து செம்மறி அப்படின்னே வருது. அறுத்து அரிசியோட கலந்து சிவப்பு சோறாக கொடுப்பாங்க. ஏன்னா அவன் போர்க்கடவுள், அதனால வந்து அந்த ரத்தம் கலந்த சோறு கொடுக்கணும். அவி அந்த இதை வந்து ஒரு உணவாக படைக்கிறாங்க.
தமிழர்களுக்கும் அந்த சுப்பிரமணியன் என்ற பேருக்குமே ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்ட்ரவேசி இருக்கு.
சம்மந்தமே இல்லை.
நீ சுப்பிரமணியன் முருகன் அப்படி இப்படி எல்லாம் சொல்றீங்களே, முருகன் என் பாட்டன் முப்பாட்டன் அப்படின்னு சொல்ற அரசியல் பேச்சுக்கள் எல்லாம் கேட்கிறோம். எப்படி அவர் சுப்பிரமணியரா, முருகன் எப்படிமா சுப்பிரமணியனாரா?
அது வந்து நம்ம வைதீக மரபுனுடைய என்ட்ரி. இப்போ முருகனை நம்ம எங்கே பார்க்குறோம்? tamil இலக்கியத்தில் பார்க்குறோம், பௌத்த சமயத்தில் பார்க்குறோம். இந்த வைதீக மரபு வரும்போது இந்த முருகனை வந்து ரொம்ப அழகன், சிவனுடைய மகன் அப்படி எடுத்துக்கிட்டு இந்த தேவேந்திரனோட சம்மந்தப்படுத்தி, ஏற்கனவே முருகனுக்கு வள்ளி என்ற ஒரு மனைவி தான் நம்ம வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ கிராமத்துலேயும் வள்ளி திருமணம் தான் நடத்துவாங்க, தெய்வான திருமணம் நடத்த மாட்டாங்க. கௌதம புத்தரை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாரும் இந்திரனை கும்பிடுவாங்க. இந்திரனுடைய பேர் தான் அந்த ச சக்கா, சாக்கிய மதம்னு சொல்கிறோம்ல, அது வந்து இந்திரனுடைய பேர்லேருந்து வர்றது தான் சக்கான்றது.
ibc tamil நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு சுவடுகள் வாயிலாக இன்று நாம் ராஜேஸ்வரி அம்மா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். tamil பழம் தமிழர்களுடைய வழிபாட்டு முறைகள் எப்படியெல்லாம் இருந்தது, முருகன் எப்படி கடவுளானார், முருகனுடைய வழிபாட்டு முறைகள் உலகமெல்லாம் எப்படி பறந்திருக்கிறது, இப்படி பல கேள்விகளுக்கான விடை தேடி இந்த சுவடுகள் வாயிலாக பயணிக்க இருக்கிறோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
பழம் தமிழர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது எப்படி இருந்தது?
கிமு மூன்றாம் நூற்றாண்டு, கி அதுலேருந்து கிமு ஒன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்துக்கிறோம். முன்னாடி ஒரு முந்நூறு வருஷம் நம்ம sangakalam. அதுலேருந்து தான் நமக்கு ஓரளவுக்கு வழிபாடு பற்றிய ஆதாரங்கள் கிடைக்கிது. அதில் குறிஞ்சி திணை மலை, அதில் உள்ள முருகன் வந்து கடவுள் வந்து முருகன். முருகன் ஒரு இளம் ஆண் கடவுள் இல்லையா? அந்த முருகன் வந்து எப்படின்னா அப்போ ஒரு வேட்டைக்குரிய தெய்வம், வேட்டை சமுதாயத்தின் தெய்வம். ஆனால் அதே நேரத்தில் பெண்களை பிடிக்கக்கூடிய தெய்வம்.
அப்படி ஒரு நம்பிக்கை அந்த காலத்தில் இருந்தது. ஏன்னா ஒரு பெ- பெண் வந்து தன்னுடைய காதலனை நினச்சி வருந்தி சோறு சாப்பிடாம தூக்கம் இல்லாமலாம் இருக்கும்போது, ஐயோ இவளுக்கு முருகு பிடிச்சிருச்சு அப்படின்ட்டு அவளுக்கு அந்த வேலன்ற ஆள் வந்து பூசாரி, அவனை கூப்பிட்டு முருகு அயர்தல்னு பேர். அது என்னன்னா அந்த முருகனை விரட்டுறது அந்த பெண்ணுக்கிட்ட இருந்து. இப்போ இந்த பாண்டிசாமி பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, முனி பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அந்த காலத்தில் சொன்னது வந்து முருகு. முருகுனாலே ஒரு அச்சம் தரக்கூடிய ஒரு ஆண் ஸ்பிரிட், ஸ்பிரிட்டு தான் அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்படி தான் அந்த பெண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லி வேலன் வெறியாட்டு நடத்துகிறாங்க. அப்போ அந்த செம்மறி ஆட்டுக்குட்டியெல்லாம் அறுத்து சோறில் கலந்து அதை அப்படியே தூவி அரிசி, அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நெ நெல் அல்லது அரிசியில் முருகனுக்கு,
அதாவது முருகர் முருகனுக்கு அந்த காலத்துல வந்து மாமிசம் படைக்கிறாங்க.
ஆமாம், ஆட் ஆட்டுக்குட்டியை அறுத்து செம்மறி அப்படின்னே வருது, அறுத்து அரிசியோட கலந்து சிவப்பு சோறாக கொடுப்பாங்க. ஏன்னா அவன் போர்க்கடவுள், அதனால வந்து அந்த ரத்தம் கலந்த சோறு கொடுக்கணும் அவி, அந்த இதை வந்து ஒரு உணவாக படைக்கிறாங்க. அப்புறம் அரிசி நெல்லில் வந்து ரத்தத்தை கலந்து படைக்கிறாங்க. அது ஒரு இடத்துல வந்து புங்க மரத்தினுடைய பூக்கள் உதிர்ந்து கிடந்தது வந்து இந்த பழிச்சோறு கொடுத்த இடம் போல சிதறி கிடந்தது அப்படின்னு ஒரு ஓமை சொல்லுவாங்க. ஏன்னா புங்க மரத்தினுடைய பூ வந்து மொட்டு வந்து ஒரு ஒயிட்டாக இருக்கும், அந்த நுனி மட்டும் பிங்கிஷாக இருக்கும். இப்போ ஒரு ஜாதி பூ இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் பிங்கன் அந்த மாதிரி கலந்தது.
அதாவது சிவப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி.
அதனால அந்த பூ சிதறி கிடக்கிறத பார்த்தா அந்த ப- பழிச்சோறு கொடுத்த இடம் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ முருகனுக்கு வந்து ஆம், இந்த இரத்த பலி கொடுத்தது, பழிச்சோறு, இரத்தச்சோறு கொடுத்தது அந்த காலத்தில் நமக்கு பதிவாயிருக்கு. இதுதான் முருகனை பற்றிய ஒரு முதல் பதிவு அப்படின்னு சொல்லலாம். முருகன் வந்து ஆமாம், ம் ஒரு சங்க இலக்கியத்தில் தெய்வம் என்று போற்றப்பட்டவன் முருகன்.
அதாவது சங்க இலக்கியத்துல வந்து முருகனை பத்திய முதல் பதிவு அப்படிங்கிறது.
ஏன்னா மனிதனாக போற்றப்பட்ட ஒரு கடவுள். அதுக்கடுத்து மாயோன் பார்க்குறோம், கொற்றவை பார்க்குறோம். அப்புறம் நெய்தல் நிலத்தில் வந்து சுறா மீனுடைய அந்த முதுகெலும்பு இருக்கு இல்லையா, முள், அதை வச்சு கும்பிட்டாங்கன்னு பார்க்குறோம். ப முல்லை நிலத்தில் வந்து மாட்டினுடைய கொம்பை வச்சு கும்பிட்டாங்கன்னு பார்க்குறோம். இப்படி அவங்க அன்றாடம் புழங்கக்கூடிய விஷயங்களில் தான் ஒன்றை வந்து தெய்வமாக வச்சு கும்பிட்டுருக்காங்க. இது
ஆனா குறிஞ்சி நில மக்கள் மட்டும் எப்படி முருகரை ஒரு ஒரு அதாவது ஒரு மனிதரை
ஆ அது வந்து மனிதர், அது வந்து முதல்ல அவங்க அந்த வேல் தான் வச்சு கும்பிடுறாங்க. அது அந்த வேல் கம்புன்னு நம்ம இப்போ சொல்லுவோம். நல்ல கூர்மையாக தீட்டப்பட்டது. ஆரம்பத்தில் எலும்பு இருக்கு இல்லையா, எலும்பு குச்சி அதெல்லாம் கூர்மையாக தீட்டி அதை வச்சு தான் குத்தி இருக்காங்க. அதன் பிறகு தான் இந்த மெட்டாலிக் வெப்பன்ஸ் வருது. வேல் தான் வச்சு அதை ஒரு எனது கார்டியன் ஸ்பிரிட்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஒரு காவல் தேவதை அப்படி கும்பிட்டுருக்காங்க. அப்புறம் இந்த குமரன், குமரன் அல்லது முருகன், வேலன். குமரன்ற பேர் கூட இல்லை, முருகு வேலன் இந்த பேர் தான் முதல்ல நமக்கு கிடைக்குது. அதன் பிறகு தான் மற்ற மற்ற பேர்கள்லாம் வருது.
குமரன், முருகன் அப்படிங்கிற அந்த பேர் தான் ஆதி காலத்து பேர் அப்படின்னு சொன்னா, மற்ற பேர்களெல்லாம் எந்தெந்த கால காலங்கள்ல வருது? குறிப்பா வந்து சுப்பிரமணியன் அப்படின்ற ஒரு பேர் தமிழர்களுக்கும் அந்த சுப்பிரமணியன் என்ற பேருக்குமே ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்ட்ரவேசி இருக்கு.
சம்பந்தமே இல்லை.
நீ சுப்பிரமணியன் முருகன் அப்படி இப்படி எல்லாம் சொல்றீங்களே, முருகன் என் பாட்டன் முப்பாட்டன் அப்படின்னு சொல்ற அரசியல் பேச்சுக்கள் எல்லாம் கேட்கிறோம். எப்படி அவர் சுப்பிரமணியரா? முருகன் எப்படிமா சுப்பிரமணியனாரா?
அது வந்து நம்ம வைதீக மரபுனுடைய என்ட்ரி. இப்போ முருகனை நம்ம எங்கே பார்க்குறோம்? tamil இலக்கியத்தில் பார்க்குறோம். இதில் வந்து பௌத்த சமயத்தில் பார்க்குறோம். ஆரிய பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து தோன்றிய பௌத்த சமண சமயங்கள் வரும்போது பௌத்த சமயத்தில் கௌதம புத்தருடைய பொக்கிஷ காவல்தாரராக முருகன் இருக்கிறார். இன்னொன்று, அந்த பொக்கிஷத்தை வந்து எட்டு நாகங்களும் காவல் காக்கும்னுவாங்க. நீங்கள் முருகன் இப்போ க கதிர்காமம் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து ஒரு காவல் தேவதையாக இருப்பார். அப்புறம் அவருக்கு வந்து பாம்புகள் கூட இருக்கும். பாம்பும் வந்து அந்த பொக்கிஷத்தினுடைய காவல். அப்போ முருகன் என்றாலே பாம்போட சம்பந்தப்பட்டு, ஏன் பாம்புனா நம்முடைய தமிழருடைய, இன்றைக்கு நாம் தமிழர் தென்னிந்தியர்னு எடுத்துக்கிறோம், தமிழர்னு வேண்டாம், அது ஒரே மொழி தானே ஆரம்பத்தில் பேசப்பட்டது, அப்புறம் தானே கிளை மொழிகளாக பிரிந்து அது தனி மொழிகளாச்சும். தம மலையாளம், கன்னடம், தெலுங்கெல்லாம் திசை மொழின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இங்கே மெட்ராஸ்காரங்க பேசுகிறது கொஞ்சம் வேகமாக பேசுனா எனக்கு ஒத்த வார்த்தை கூட புரியாது, அது எனக்கு அந்நிய பாஷை மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு போனது தான். தென்னிந்தியான்னு எடுத்துக்கிட்டாலே அந்த முத முதல்ல மனித சமுதாயம் தோன்றிய இந்த குமரி கண்டம் இந்த பகுதியில் வந்து வாழ்ந்த மனிதர்கள் வந்து நாகர் என்று தான் அழைக்கப்பட்டார்கள். அவங்களுடைய தெய்வம் வந்து நாகம்தான். அப்போ நாகம்னா என்னென்னா முன்னோர், செத்து போனவங்கள புதைக்கிறோம், அந்த மண்ணுக்குள்ளேருந்து ஒரு ஜீவன் வருதுன்னா அது நம்ம செத்து போனவங்க. அதனால தான் நாகரை பார்த்தா ஐயோ ஏதோ நமக்கு முன்னோர் கடன் இருக்கு போல, அதனால வந்து நம்ம நான் செய்யணும், ஏதாவது அந்த பரிகாரம் செய்யணும் இறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பௌத்த சமயத்திலையும் இந்த நாகம் என்பது வந்து ஒரு தெய்வமாக கருதப்பட்டது. அப்போது அஷ்ட நாகங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கும். முருகன் வந்து சேனாதிபதியாக வர்றாரு. அதன் பிறகு இது செகண்ட் ஃபேஸ். இதன் பிறகு இந்த பௌத்தம் சமணம் இதெல்லாம் கொஞ்சம் வெளியேற தருணங்களில் ஒரு ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு அதனுடைய செல்வாக்கு குறையுது. ஏன்னா கௌதம புத்தர் பிறந்தது கிமு மூணு, சங்க இலக்கிய காலத்தில் புத்த சமயம் இருக்குது. அதன் பிறகு ஒரு இரண்டு மூன்று நூற்றாண்டுகளுக்குள்ள இதெல்லாம் கொஞ்சம் வெளியேறும்போது ஏழு எட்டாம் நூற்றாண்டில் தர்மபாலர் சீனாவுக்கு போனவர் அங்கே போய் பரப்ப போயிட்டார். அப்புறம் பத்தாம் நூற்றாண்டுலாம் அமன் குண்டர், சமன் குண்டர், சாக்கியர், ரொம்ப அந்த பெண்களை கற்பழிக்க அப்படின்றான் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வேறு அர்த்தங்கள்லாம் இன்றைக்கி சொன்னாலும் கூட அந்த ரெண்டு பே சமயங்களையும் நம்ம வந்து புறச்சமயங்கள், அது வந்து தெய்வ நம்பிக்கை இல்லாத சமயங்கள்னு நம்ம ஒதுக்கி வச்சிட்டோம். அப்போது இந்த வ வைதிக மரபு வரும்போது என்ன ஆகுது, முருகன் வந்து உள்ளே எடுத்துக்கிறாங்க. முருகன், பிள்ளையார், அப்புறம் பெண் தெய்வங்கள் எல்லாமே எடுத்து ஒரு குடும்பமாக்கி நம் நம்மளை மாதிரியே மனிதர்களுக்கு என்னென்ன இருக்கோ, மாமியார் மருமகள் அப்படின்னா சரஸ்வதி லக்ஷ்மி, இல்லை ஒருத்தனுக்கு ரெண்டு மனைவி இருக்குன்னா நம்ம வந்து அதுக்கு முருகனை காட்டலாம், பெருமாளை காட்டலாம். இந்த மாதிரி ஏழு நாச்சியார் உள்ள பெருமாள் கோவில், அஞ்சு நாச்சியார் உள்ள பெருமாள் கோவில்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து we accepted. ஏன்னா அது நம்மக்கிட்ட இருக்கிறது தானே. அப்புறம் நம்மகிட்ட நம்ம கும்புற சாமியும் அப்படித்தானே இருக்கும். நம்ம என்ன இதை ஃபாலோ பண்ணுறோமோ அதே தான் நம்ம சாமிக்கும் ஆட்ரிபியூட் பண்ணுவோம் அல்லது கான்ட்ரிபியூட் பண்ணுவோம். அப்படி தான் முருகன் வந்து வைதீக மரபுக்குள்ளே வரும்போது தான் சுப்பிரமணி, வெள்ளை மணின்னு அர்த்தம். சுப்ரனா ஒயிட், வெள்ளை மணி அப்படின்னு அவரை வந்து ஒரு ஒரு ஆரிய கடவுள் மாதிரி ஆக்குறாங்க. அது வரைக்கும் அவன் வந்து ஒரு மலைக்கடவுள், குன்றுதோர் ஆடும் குமரன்றோம், மலைக்கடவுளாக இருக்கான், வேல் கொண்டிருக்கான், வேட்டை தெய்வமாக இருக்கான், அப்படித்தான் இருக்கான். அதற்கு பிறகு சிவனுக்கு மகன்னு கொண்டு வந்து இப்போ நம்ம கந்தபுராணம் சொல்கிறோம், பதினாறாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. அது வந்து இருக்கிற மகாபுராணம் என்று அழைக்கப்படுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய புராணம். ஆனால் அது எல்லாமே டிரான்ஸ்லேஷன் தானே. கந்தபுராணம்ன்றது டிரான்ஸ்லேஷன். திருவிளையாடல் புராணம் மதுரையில் நடந்துச்சு, அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள்ன்றோம், ஒன்றும் கிடையாது, அதுவும் டிரான்ஸ்லேஷன் தான். ஹாலாசிய புராணத்தினுடைய மூன்று நான்கு மொழிபெயர்ப்புகளில் அது ஒரு மொழிபெயர்ப்பு. அது not the first one, அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வந்துருச்சு.
அத எனக்கு நீங்க இப்ப இது சொல்றப்போ தான் எனக்கு ஒரு கேள்வி தோணுது. அஹ் கந்த புராணம் அப்படிங்கிறது அஹ் tamil கடவுள் முருகனை பத்தின வரலாறு, அவ- அவருடைய பெருமைகள் சொல்ற அவ்வளவு விஷயம் அதுல வருது அப்படின்னு போது, tamil கடவுள் தான் முருகன் அப்படின்னு சொன்னா ஏன் முருகனுக்கான அந்த ஒரு புராணமோ ஒரு முருகனுக்கான ஒரு இதிகாசமோ ஏன் தமிழ்ல வரல?
ம் நம்ம அப்படி யாருக்குமே எழுதுறது இல்லைல்ல. நம்ம கடவுளை போற்றுவதே கிடையாது இல்லை. மனிதர்களைத்தான் நம்ம கடவுளாக்கி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவன் வானுரையும் தெய்வமாக வைக்கப்படும். நம்ம என்ன செய்கிறோம்னா, நமக்குள்ள நம்ம இனத்துக்காக ஒரு பொது நலத்துக்காக உயிர் விட்டவன் எவனோ, இப்போ புலி குத்திக்கல் இருக்குது அந்த மாதிரி எல்லாம்.
நடுகல், ஆமா.
ஆ அப்போ நடுகல்ன்றது இப்போ சங்க இலக்கியத்திலே சொல்லியிருக்கோம்.
ஆ
அந்த நடுகல் வைத்து நெல் உகுத்து பரவுவது தவிர வேறு தெய்வம் இலவேனே சொல்லியிருக்கோம். அப்போ நமக்கு வேறு தெய்வமே கிடையாது. நம்ம இறந்தவர்களை போற்றணும். ஏன்னா அவங்க வந்து சாகும்போது நமக்காக உயிர் விட்டுருக்காங்க. அப்போ அவங்கள நம்ம தெய்வமாக கருதணும். இதுதான் நமக்குரிய தெய்வம். நமக்குரிய தெய்வம்னாலே நாகர்கள் அல்லது தமிழர்களுக்குரிய தெய்வம்னாலே நாகம். அது வந்து நம்ம முன்னோர் நினைக்கிறோம். புதைச்ச நம்ம முன்னோர் பூமிக்குள்ளேருந்து வெளியே வர்றாங்க. அவங்க கண்ணில் நாகம் கண்ணில் பட்டாலே ஏதோ ஒரு பிரச்சனை, நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, முன்னோருக்கு ஏதோ குற்றம் இருக்குது, உடனே முன்னோர் கடன் தீர்க்கணும். அமாவாசை, இந்த மகாலய அமாவாசை, அதிலெல்லாம் வந்து நம்ம எல்லாம் அதுக்கு முன்னாடி செய்யாமல் விட்டு போனது எல்லாத்தையும் தீர்த்துறணும் அப்படின்ட்டு அதை நல்லா அவங்களும் பயன்படுத்திக்கிறாங்க.
நம்மளும் அந்த பயம் இருக்கிறனால உடனே போய் அந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செய்திருவோம். ஒன்று நாகர், அது வந்து குல முதுவர்னு சொல்லுவோம், அந்த குலத்திலிருந்து தோன்றியவர்கள்னு. இன்னொன்று வந்து நம்ம முன்னோர் வழிபாடு, இவ்வளவுதான். இப்போ முருகன் அப்படின்றத கூட நம்ம என்ன செய்கிறோம், அது வந்து ஏதோ நம்மளை இந்த இளம் பெண்களை உறுத்தும், அந்த மாதிரி அணங்கு உறுத்தல்ன்றாங்கல்ல, அந்த மாதிரி அவங்கள வந்து உறுத்துது அப்படின்ட்டு, அது காதல் நோய் என்றாலும் கூட அதுக்கு ஒரு கற்பனை கடவுள் எல்லாம் படைச்சு அதை நம்ம வரட்டுறோம். இங்கே அடுத்து வரும்போது இந்த வைதீக மரபு வரும்போது இந்த முருகனை வந்து ரொம்ப அழகன், சிவனுடைய மகன் அப்படி எடுத்துக்கிட்டு இந்த தேவேந்திரனோட சம்பந்தப்படுத்தி, ஏற்கனவே முருகனுக்கு வள்ளி என்ற ஒரு மனைவி தான் நம்ம வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ கிராமத்துலேயும் வள்ளி திருமணம் தான் நடத்துவாங்க, தெய்வான திருமணம் நடத்த மாட்டாங்க. நமக்குரிய கடவுள்னா
முருகனுக்கு எப்படி இரண்டாவது திருமணம், அதாவது தெய்வானைக்கு முருகனுக்குமான சம்பந்தம் எப்படி வருது?
ஆ
சில பேர் வந்து ஆஹ் சில பேர் வந்து சொல்றாங்க முருகனோட வளர்ப்பு யானை தான் அப்படியே மனைவியா கதையாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
அது இந்த சுப்பிரமணியரோட தான் வருது.
இதுல எது உண்மை?
அதாவது இந்த கதையே வந்து புதிதாக புகுத்தப்பட்ட கதை. இந்த தேவகுஞ்சரி, தெய்வ யானை, இந்திரனுடைய மகள் திருமணம் செய்தா அப்படின்றது. அதாவது இவன் தேவாசுர போர் நடத்தின பிறகு அந்த சிங்கமுகாசுரன், பத்மாசுரன் இவர்களையெல்லாம் அழித்த பிறகு இந்திரன் வந்து தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுத்தான். மகள் வந்து ஒரு பொருள் கிடையாது, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு தூக்கி கொடுக்கறதுக்கு. ஆனால் அந்த காலத்தில் வந்து அப்படித்தான் அந்த கதையை அவங்க எழுதியிருக்காங்க. அப்படி பொண்ணை தூக்கி கொடுத்தான்னு. இதில் என்ன பியூட்டினா, இந்த பெண்ணை தெய்வானையை கல்யாணம் பண்ணது இல்லை பிரச்சனை, கல்யாணம் பண்ணதா ஒரு கதை கட்டுறாங்க. அது எல்லாமே புராண கதைகள் தானே. புராண கதைகளே ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் வருது. அப்படி கதை கட்டும்போது என்ன செய்கிறாங்க, வள்ளி வந்து செகண்ட் ஒய்ஃப் மாதிரியும் தெய்வான ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் மாதிரியும் கொண்டு வர்றாங்க. அதுதான் அதில் உள்ள மிகப்பெரிய ஒரு முரண்பாடு அல்லது க கலாச்சார விளக்கம்னு நான் சொல்லுவேன். விலக்கி வைக்கிறாங்க நம்முடைய கதைகள் எல்லாம் பின்னாடி தள்ளிடுறாங்க.
இப்ப வள்ளிதான் முதல் மனைவி, வள்ளிதான் ஒரே மனைவி அப்படிங்கிறதுக்கு ஏதாவது நம்ம கிட்ட ஆதாரங்கள் இருக்கு?
ஆமாம், ம் வள்ளி தான் ஒரே மனைவி முருகனுக்கு என்பது வந்து வள்ளிமலை இருக்குது. இதில் சிலானில் வந்து வள்ளியை தான் தெய்வமாக வச்சு கும்பிடுவாங்க. வள்ளியினுடைய தந்தை அவர்கிட்ட பெண் கேட்டு போகிறது, முருகன் பெண் கேட்டு போகிறது, அந்த கல்யாணம் நடக்கிறது. அப்புறம் வந்து அவங்களுக்குள்ளே நடக்கிற போர், ஒரு போர் நடக்கும். போரில் வெற்றி பெற்று தான் முருகன் வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணிட்டு வருவார். அந்த எல்லாரும் இறந்து விழுகிறத வந்து படுகளம்ன்ற நிகழ்ச்சியாக கொண்டு வருவது. இப்படியெல்லாம் ஒரு பத்து நாள் நிகழ்ச்சியாகவே அதை நடத்துகிறாங்க. அது வந்து சிலானில் இருக்குது. சிலானுக்கு அடுத்து நாகர்கோவில் கன்னியாகுமரி பகுதியில் இருக்குது. வள்ளிமலை, வள்ளிநாடு அப்படியெல்லாம் இருக்குது. இதனுடைய தொடர்ச்சி எங்கே பார்க்குறோம்னா, இந்த வைதீக மரபு உள்ளே என்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கடற்கோள் வருது. அப்போ நிறைய பேர் நீந்தி க போகும்போது இந்த அரேபிய தீவு இருக்கு இல்லையா, இப்போ இருக்கிற அங்கே போய் சேர்றாங்க. சேர்ந்த உடனே அவங்க அங்கே போனவங்க முருகனையும் வள்ளியும் வச்சு கும்பிட்றாங்க, மயில் வச்சு கும்பிட்றாங்க. ஏன்னா அது வந்து ஒரு அந்த ஆண்மைக்கு உரிய ஒரு அழகு, ஆண்மையும் அழகும் கலந்தது எதுனா மயில். அப்போ மயிலை வச்சு கும்பிட்றாங்க. அங்கே அந்த பகுதியிலையும் ஆப்கானிஸ்தானுடைய ஒரு பகுதியிலையும் ஜாவிதி என்ற பேரில் ஒரு பழங்குடிகள் இருக்காங்க. அவங்க இன்னும் அவங்களுடைய குகை மாதிரி ஒரு இடத்துல முருகனை வரைஞ்சி வச்சு, மயில் வரைஞ்சி வச்சு, விபூதி மாதிரி ஒரு பவுடர் அது கொடுத்து, அங்கே மயிலே கிடையாது அரேபியாவில், ஆனால் அங்கே மயில் வரைஞ்சி வச்சு கும்பிட்றாங்கன்னா இது எங்கள் பூர்வீக தெய்வம் அப்படின்னு எங்கள் முன்னோர் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இந்த வள்ளி காலத்தோடு போனவங்க என்ன செய்கிறாங்க, வளமைக்கு குறியீடு பச்சை நிறம் அப்படின்னு சொல்லி, நாங்கள்லாம் அங்கே உள்ளவங்ககிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள்லாம் எங்களை வந்து மீன் கொண்டு வந்து இங்கே சேர்த்துச்சுன்னுவாங்க. அவங்க அந்த பாண்டியர் காலத்து ஆட்கள் மீனை வந்து தெய்வமாக நினப்பாங்க. இந்த பகீர் அப்படின்னு ஃபக்கீர் அப்படின்னு ஒரு த முஸ்லீம்ஸ் இருப்பாங்க, ஒரு பச்சை துண்டு போட்டிருப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, இந்த மயில் இறகு வச்சு மந்திரிப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த ஃபக்கீர்லாம் வந்து எப்படின்னா இந்த ஆரம்பத்தில் முருக வழிபாட்டினுடைய தொடர்ச்சியாக வர்றவங்க.
அதான் அந்த பச்சை நிறம் இஸ்லாமியத்துக்கும் பச்சைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு இல்லையா?
பச்சை நிறம் ஆ அது வந்து வள்ளி வழிபாட்டினுடைய தொடர்ச்சி. அது இப்போ நீங்கள் விக்கிபீடியா அதுலேயே படித்தாலே உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அவங்க அந்த நின்னாலே அந்த இடம் பசுமையாக மாறிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அந்த மீன் கொண்டு வந்து கொடுத்தது, மீனை வழிபடுதல்ன்றது இந்த பாண்டியர் மன்னர்கள் காலத்தில் நீந்தி வந்தவங்க, அவங்க அந்த மீன் சின்னத்தை பாதுகாக்கிறாங்க. அவங்களுடைய வழிபடு தெய்வமாக இன்னும் அந்த முருகனையும் வள்ளி வள்ளியையும் முருகனும் மறைஞ்சு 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 அந்த பச்சை நிறம் மட்டும் இப்போ இருக்குது பசுமை அப்படின்றதுக்கு. அந்த மாதிரி அதுக்கடுத்து அவங்களுடைய அந்த அரேபியாவுக்கு நார்த்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிரீக் தீவுகள் வரும், மெடிட்ரேனியன் சீக்கு மேலே கிரீஸ் தீவுகள். அங்கே வந்து அந்த ஸ்கந்தா அப்படின்ற பேர் இருக்கும். அலெக்சாண்டர் அப்படின்றது கூட ஏல் அப்படின்னா ஒளி, வெளிச்சம். அதுக்கடுத்து வர்றது வந்து ஸ்கண்டா, ஸ்கண்டா அப்படின்றதான் அந்த எர், கடைசி எர் வந்து ஒரு விகுதி. அதுலேயும் அந்த ஸ்கந்தான்ற வழிபாடு ஒரு ஆண் தெய்வ வழிபாடு. அங்கே வரும்போது வந்து ஸ்கந்தா அப்படின்றது சிக்கந்தரில் வர்றது அந்த ஸ்கந்தா, இதெல்லாமே முருக வழிபாட்டினுடைய தொடர்ச்சி தான். அது என்ன மாதிரி அர்த்தப்படுத்துகிறாங்க இப்போ ரொம்ப நாள் ஆயிருச்சுல்ல, எத்தனையோ கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆயிருச்சு. அதனால் அது மாறி மாறி அந்த நிறம், அந்த தனது இளமை, அழகு, வீரம், இந்த மூன்றுக்கும் குறியீடாக மட்டும் அவங்க அங்கே அந்த பேரை பயன்படுத்துகிறாங்க.
உலகத்துல வேற எந்தெந்த நாடுகள்ல எல்லாம் இந்த முருக வழிபாடு, ஜப்பான்ல எப்படி வழிபாடுகள் செய்யறாங்க?
ஜப்பானில் இருக்குது, ஜப்பானில் இருக்கு பௌத்த மதம் அங்கே போகுதில்ல, சீனாவுக்கு போய் ஜப்பானுக்கு போகும்போது அங்கே வந்து இவனை வந்து ஒரு வே இங்கே வேட்டை தலைவனாக இருக்கான், அங்கே போகும்போது அவன் ஒரு தளபதி, ஒரு வீரத்தின் அறிகுறியாக போற்றப்படுகிறான். அப்போ அவனை ஒரு தளபதின்னு வைக்கும் போது புத்தருக்கு, கௌதம புத்தருக்கு அந்த என்லைட்டன்மெண்ட் கிடைக்கும் போது அந்த ஞான ஒளி பிறந்தது இல்லையா, அதை வந்து அவங்க ஒரு ஞான ஸ்நானம் மாதிரி சொல்கிறாங்க. திருமுழுக்கு, ஞான திருமுழுக்கு கொண்டு வந்தவர் வந்து இந்திரன் அப்படின்ட்டு அவங்க எல்லாரும் கௌதம புத்தரை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாரும் இந்திரனை கும்பிடுவாங்க. இந்திரனுடைய பேர் தான் அந்த ச சக்கா, சாக்கிய மதம்னு சொல்கிறோம்ல, அது வந்து இந்திரனுடைய பேர்லேருந்து வர்றது தான் சக்கான்றது. சாக்கியன் அப்படின்ற பேர் வந்து அதுக்கு பிறகு தான் நம்ம சாஸ்தான்றோம், சாத்தன்றோம், ஐயனார்ன்றோம். அந்த ஃபஸ்ட்டு நேம் சாக்கா அல்லது சக்கா அல்லது சக்கரா அப்படின்வாங்க. அதுலேருந்து தான் நமக்கு அந்த தர்ம சக்கரம் வருது. காலதேவன் வழிபாடு, காலசாமி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. நாகர்கோயில், கன்னியாகுமரி அந்த பக்கம்லாம் இருக்கும். ஒரு ஸ்தூபி மாதிரி இருக்கும், அதில் ஒரு சூரியனும் சந்திரனும் போட்டிருப்பாங்க, காலசாமி வழிபாடுன்னு. அந்த அப்புறம் ஏமராசா வழிபாடுன்னுவாங்க. ஏமேன் காலேன் அந்த ரெண்டு பேரையும் வழிபடுவாங்க. அது எல்லாமே வந்து பின்னாடி வரும்போது அது சக்கரம், அந்த சுழலும் நேரம் வந்து சுழன்று கொண்டே இருக்கும் இல்லையா. இப்போ நீங்கள் சக்கரத்தாழ்வார் அதை வைணவ மரபு எடுத்துக்கொள்ளும் போது அது சக்கரத்தாழ்வாராக மாறுது. சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா நடுவில் ச சக்கரத்தாழ்வார் உருவம் இருந்துச்சுன்னா அது அப்படியே மூவிங் பொசிஷனில் இருக்கும். ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி, அப்படியே ஒரு சக்கரத்தில் நம்ம நின்னோம்னா எப்படி இருக்கும், அது அப்படியே சுத்துச்சுன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். மதுரையில் திருமோகூரில் சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது. அதில் வெளியில் ஒரு பெரிய பழைய சிலை வச்சுருப்பாங்க. அதில் ஏதோ அறுபத்தி நாலு தேவர்கள் சிலையெல்லாம் சின்ன சின்னதாக செதுக்கியிருப்பாங்க. அதில் நடுவில் மட்டும் சக்கரத்தாழ்வார் வந்து அப்படியே ஒரு மூவிங் இதில் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த காலச்சக்கரம், தர்ம சக்கரம், காலசாமி வழிபாடு இதெல்லாமே வந்து அந்த காலம் அப்படின்ற கான்செப்டில் இருந்து வருது. அங்கே வந்து இந்திரனுடைய இது தேவசேனாதிபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு சேனாதிபதியாக, ஒரு வீரத்தின் விளைநிலமாக முருகன் வழிபடப்படுகிறான். முருகன் வந்து அங்கே அங்கே தேவயானை கிடையாது. ஆனால் என்னன்னா இந்திரன் வந்து ஒரு இளவரசியை இவன் சேனாதிபதியான முருகன் திருமணம் செய்தான் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி அங்கேயும் அந்த வழிபாடு இருக்குது. சீனா சீனா இல்லை ஐரோப்பாவில் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியலை.
ஐரோப்பாவில் ஐரோப்பாவில் ஏதாவது வழிபாடு?
அரேபியாவில் இருக்குது, இங்கெல்லாம் இருக்கும். இந்தோனேஷியா, அந்த பௌத்த சமயங்கள் எங்கெங்கே பரவுச்சோ அங்கே எல்லாம் இருக்குது. இந்திரனுடைய அசிஸ்டண்ட்டாக இந்த சேனாதிபதியாக இருக்கான். இந்திரன் வந்து ராஜான்றனால அவன் போருக்கு போகிறதில்ல. நம்ம அதில் அவன் போருக்கு போனான், தோற்று போனான், தோற்று போனான்னு பின்னாடி நிறைய கதைகள் உண்டு. இந்திரனை பற்றி ஒரு நூறு கதையாவது இருக்கும். ஆனால் அங்கே வந்து இந்திரன் ராஜா. அதன் பிறகு வந்த சேனாதிபதி முருகன், இளைய இளையவன்.
அந்த வகையில் அது இருக்குது. இந்த தாய் மகன் வழிபாடுன்றது வந்து இங்கே எப்படி கொற்றவை முருகன் இருக்கோ அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகளில் மேரி மாதாவும் ஜீசஸ் கிரைஸ்டும் வருது. அந்த தாய் வழிபாட்டுக்கு அடுத்து தான் இந்த குழந்தை வழிபாடு, குமரன் வழிபாடு வருது. அங்கேயும் அப்படித்தான் வருது, இங்கேயும் அப்படித்தான் வருது. அப்படி வரும்போது அது ஒரு ஜென்ரல் கான்செப்டாக நம்ம பார்க்குறோம். ஈஸ்டில் மட்டும் இல்லை, வெஸ்ட்லேயும் முதல்ல மதர் வர்ஷிப், அப்புறம் சைல்டு வர்ஷிப். அது வந்து மேல் சைல்டு. அப்போ ரெண்டு இடத்துலையுமே நோ ஹஸ்பண்ட், ஹஸ்பண்ட் காடு கிடையாது. பட் சைல்டு வர்ஷிப் வந்து மேல் சைல்டாக காட்டுறாங்க. அது வந்து ஒரு பெண் குழந்தையாக காட்டுறதில்ல. அது பெண் குழந்தையாக காட்டப்படுவது வந்து மதுரையில் மட்டும். காஞ்சனமாலாவுக்கு கோயில் உண்டு, மீனாட்சி அம்மனுக்கும் கோயில் உண்டு. மீனாட்சி அம்மனுடைய அம்மா காஞ்சனமாலா, அவங்க அப்பாவுக்கெல்லாம் கோயில் கிடையாது.
அதாவது அதான் ஒரு பெண் பெண்ணுக்கான ஒரு அம்மாவுக்கும் மகளுக்குமான கோவில் அப்படிங்கிறது.
ஆமாம், அந்த மாதிரி.
அதனாலதான் மதுரை ஆட்சி அப்படின்னு சொல்றதா என்ன?
ஆ, அது வரைக்கும் பெண் ஆட்சி நடந்த ஊர். இப்போ கேரளாக்காரவங்களுக்கே வந்து வழிபடு தெய்வம் வந்து மீனாட்சி தான். ஐயப்பனுக்குமே வந்து குலசாமி மீனாட்சி தான். அவங்க எல்லாருக்குமே அதுதான் அதுதான் பழைய பாரம்பரியமாக இருந்தது. இந்த திருமணம் முடிஞ்சு இந்த அம்மா, இந்த கல்யாணம் முடிஞ்சு இந்த அம்மா வந்து இந்த ஆள் சிவப்பாக இருக்கான்ட்டு சிவனை பார்த்து லவ் பண்ணதில் தான் அந்த ஆட்சி கவுந்து போச்சு. அதுக்கு பிறகு தான் ஆட்சி மாறிடுச்சு. இப்போ ஜப்பானில் வந்து முருகனை இத்தா தென் அப்படின்வாங்க, பிள்ளையாரை வந்து காங்கி தென் அப்படின்வாங்க. அந்த தென் அப்படின்னா அது இன்னும் சொல்லக்கூடாது, இம்மும் சொல்லக்கூடாது, ஒரு நேசலைஸ்ட் சவுண்ட். நம்ம தெய்வம்ன்றதுல எப்படி முடிப்போம், மகர குறுக்கமாக தென் அப்படிதான். இதா அப்படின்றது ஒரு இளைஞன். அந்த மாதிரி அங்கே வந்து முருகன் அவங்களுக்குரிய ஒரு பேர் வச்சு வழிபடுறாங்க. பிள்ளையாரை அவங்களுக்குரிய ஒரு பேர் வச்சு வழிபடுறாங்க. சரஸ்வதி, இந்த மாதிரி வந்து நிறைய தேவர்களை அவங்க இங்கேருந்து போகும்போதே எடுத்துகிட்டு போய், அவங்க எடுத்துட்டு போன சமயம் இந்த தெய்வத்துக்கு என்ன கதைகள் இருந்ததோ அது அங்கே இருக்கும். இப்போ சிலானில் எப்படி வந்து வள்ளியை திருமணம் செய்தார்ன்றதோடு அந்த கதை நிற்கிதோ அதே மாதிரி எப்போ சாமி வந்து புலம்பெயருதோ அப்போ அப்போ உள்ள கதைகளோடு தான் அது போகும். இங்கே தான் புது புது கதைகள்லாம் உருவாகும்.
ஈழத்தமிழர்கள் மாதிரி முருகனும் நிறைய இடத்துக்கு புலம்பெயர்ந்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
நிச்சயமா தொடர்ந்தும் பேசலாம், முருகன் பத்தி நிறைய விஷயங்கள் பேசலாம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றிம்மா.
Hola! Vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.